Welcome Bangalore to Salem. 3 பயிர்களை சேர்த்து நான் cali flower gravy செஞ்சுருக்கேங்க. இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். பூரி, சப்பாத்தி, பிறகு வெரைட்டி ரைஸ், இந்த மாதிரி எதுக்கு பிரியாணிக்கு கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த 3 பயிரும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்குது. இது வந்து நான் எப்படி செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. பாருங்கள், நைட்டை 3 பயிர் வகைகளையும் நான் ஊற வச்சுட்டேன். பட்டாணி, ராஜ்மா, ஒயிட் சன்னா மூணையும் ஊற வச்சுட்டு காலையில் நம்ம அதை குக்கரில் வேக வச்சிடணும். வேக வச்சு எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். வேகிறதும் நல்லா வேகணும். இப்போ நான் காலிஃப்ளவரும் ஒரு உருளைக்கிழங்கு, 2 தக்காளி பழம் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு சின்ன கடாயில் வெந்துட்டுருக்கு. இப்போ நான் காலிஃப்ளவரையும் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, ஒரே ஒரு ஏலக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு இதை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் இது. இதில் தக்காளியும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியது தான். சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் அந்த மசாலா வதக்கிறது மட்டும் கொஞ்சம் நமக்கு நின்று செய்யணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், 3 வகை வகை பயிரும் வெந்துருச்சு. இப்போ இந்த மசால் ரெடியாகிருக்கு. ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திட்டு இப்போ இஞ்சி பூண்டு தட்டி போடணும். தட்டி போட்டால் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. குழம்பே ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா தட்டி போட்டு பிறகு வெங்காயத்தை சேர்த்துற வேண்டியது தான். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். அது கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதுங்க. நம்ம ஒரு குழம்பு ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் குக் ஆன பிறகு நாம் அதை நல்லா டீப் ஃப்ரையில் வறுத்து போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ இதோட நம்ம குழம்பு சேர்த்த போகிறோம் இல்லைங்களா, அதனால் கண்ணாடி பதத்துக்கு தான் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த மசால், தேங்காய் மசால் எடுத்து இதில் சேர்த்தி நல்லா வதக்கணும். இது தாங்க கொஞ்ச நேரம் வதக்கிறதுக்காக நம்ம மெனக்கெடணும். இப்போ நம்ம அதை நல்லா பாருங்கள், நல்ல ஒரு இந்த அளவுக்கு வதக்கணுங்க. அதான் பேக் ஆகணும். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இதை வந்து ஃப்ரை பண்ணணும். பிறகு மிளகாத்தூள் மல்லித்தூளும் சேர்த்திடலாம். ஆல்ரெடி உப்பு நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா மிளகாத்தூள் மல்லித்தூள் கலந்த உடனே எல்லாம் பேக்கான பிறகு தான் நம்ம இது வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் கலக்கணும். அதுக்கு முன்னாடி கலந்துடாதீங்க. ஏன்னா அந்த மிளகாத்தூள் வந்து கருப்பாக மாற்றிடும், அதனால தான். இப்போ கடைசியாக போட்டு இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும்.
அப்போ தான் அந்த குழம்பு ஒரு ருசியே தனி ருசி கொடுக்கும். இப்போ நம்ம வேக வச்ச இந்த பயிர் வகைகளை இதில் சேர்த்திடலாம். நம்ம காயும் சேர்த்திடணும் அதோடு சேர்த்து. இது கொஞ்சம் தண்ணி இருத்துட்டு சேர்த்திட்டு கடைசியில் அந்த தண்ணியை இதில் ஊற்றிடணும். இப்போ காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே இப்போ தான் சேர்த்தணும். ஏன்னா உருளைக்கிழங்கு நம்ம காலிஃப்ளவரோட சீக்கிரம் வேகாது, அதனால தான் நான் தனியாக வேக வச்சேன். இப்போ காலிஃப்ளவரும் அரைக்குறையாக தான், அதாவது அது வந்து சும்மா ஒரு பாயில் தான் இருக்குது. அதனால் அதாவது சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் இருந்திருக்குது, சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இதோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுறலாம், அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுற வேண்டியது தான். பாருங்கள், சீக்கிரமாக இந்த காலிஃப்ளவர் வேகிறதுனால நம்ம கடைசியாக தான் போடணும். ரெடி ஆயிடுச்சு. 3 வகை காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிடுச்சு. சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நான் பக்குவமான முறையில் செஞ்சுருக்கிறது புதுசாக வந்தவங்களுக்கு பயன் பெறும் வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன்.